அடுத்ததாக வந்து ஒரு கேட்குறாரு அல்லாஹுக்கு இணை வைக்கும் நோக்கம் இல்லாமல் பிரமத வணக்க ஸ்தலங்களுக்கு சுற்றுலா செல்லலாமா இணை கற்பிக்கிறதுக்காக நம்ம போகல சும்மா ஒரு கோயிலை பார்த்துட்டு வருவோமே பொற்கோயிலுங்கிறாங்களே எப்படி இருக்கு பார்த்துட்டு வருவோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோயிலுக்கு ஒரு இது பார்க்க போகிறீங்க தர்கா கூட போகிறோம்ல அது அது பிரமத வழிபாடு தலை மாதிரி உள்ளது தானே அதுக்கெல்லாம் போகலாமா அந்த அந்த வழிபாட்டு நோக்கம் இல்லாமல் இணை கற்பிக்க நோக்கம் இல்லாமல் போகலாமான்னு கேட்டால் போகலாம் ஓ இணை இதில் தான் கூடாத தவிர அது என்னென்று பார்த்து அதனுடைய தீமைகளை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி ஒரு படிப்பினை பெறுவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம் போகலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்குது என்ன ஆதாரம் இருக்குதுன்னு கேட்டால் அது புகாரியில் நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீசில் இருக்கிறது உம்மு ஹபீபா அவர்களும் உம்மு சலமா அவர்களும் இந்த ரெண்டு பேர் சொல்ல உடைய உங்களுக்கு தெரியும் இந்த ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்கன்னு ஆரம்ப காலத்து இஸ்லாமிய பெண்மணிகள் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஹிஜ்ரத்து பண்ணி மக்காவில் இருந்து போயிட்டாங்க அபிசினியாவில் இரு மக்கள் மக்காவில் இருந்தாங்க ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறாங்க கொடுமைப்படுத்தப்பட்டவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நம்ம வந்து அபிசினியாவுக்கு போயிடுவோம் என்று ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்க போன பிறகு அந்த அபிசினியாவெல்லாம் வந்து நஜாசி மன்னர் உள்பட கிறிஸ்துவர் தானே பிறகு சிலாத்துக்கு வந்துட்டார் அந்த கிறிஸ்தவர்களுடைய ஒரு நாடாக அது இருக்கிறது அந்த நாடாக இருந்தால் என்ன இருக்குது கிறிஸ்துவ ஆலயங்கள் தானே இருக்கும் அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அங்கே ஒரு முக்கியமான ஒரு ஒரு சர்ச் இருக்கிறது அந்த அந்த அபிசேனியாவில் அதை போய் வந்து ரெண்டு பேரும் பார்க்குறாங்க ஹிஜரத்து பண்ணி இருக்கும் பொழுது அபிசனியாவில் இருந்து என்ன உம்மு உம்முசலமா உம்மு ஹபிபா ரெண்டு பேரும் ஹபஷா ஹபஷாவில் ஹபஷான்னா அபிசினியா அபிசினியான்னு சொல்கிறாங்க அபிசினியா மட்டும் இல்லை எத்தியோப்பியா சோமாலியா அபிசினியா மூணுக்கும் சேர்த்து ஹபசா அந்த காலத்தில் ஹபஷா என்பது இப்போ மூணு நாடா இருக்கிறது அந்த ஹபஷாவில் எது அடைய அடங்கும்னு சொன்னால் அபிசினியா அடங்கும் எத்தியோப்பியா அடங்கும் சோமாலி அடங்கும் இந்த மூணுக்கும் சேர்த்த பேர் பெரிய சாம்ராஜ்யம் அது அந்த நாடு தான் அந்த நஜாசி மன்னர் ஆண்டார் அப்போ என்ன செய்யறாங்கன்னா தக்கரதா தன் ஒரு ஆலயத்தை அவர்கள் பேசி ஆலயத்தை பற்றி பேசினார்கள் யார் பேசுனா உம்மு ஹபீபாவும் உம்முசலமாவும் பேசுகிறாங்க சூல்லாட்ட என்ன ராய் பில் ஹபஷா அபிஷினியாவில் அவர் கண்டார்களே ஃபிகா தசாவீரோ அதில் நிறைய உருவங்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்குமே அந்த ஒரு ஆலயத்தை பற்றி இப்போ தக்கரத்தால் இன்னபி சலல்லா அழைச்சல் ரசுல்லாட்ட வந்து அதை பற்றி ரசூல் பேசுகிறாங்க ஹிஜிரத்தெல்லாம் முடிஞ்சு இஸ்லாமிய கை ஓங்கின பிறகு உம்மு சலமா உம்மு ஹபீபா ரெண்டு பேரும் எங்கே வந்துடுறாங்க மதினாவுக்கு வந்துடுறாங்க வந்து ரசுல்லாவுக்கு மனைவியாகவும் ஆயிடுறாங்க ஆனதுக்கு பிறகு ஒரு நாள் ரசோல்லாவுக்கு முன்னாடி பேசுகிறாங்க நாங்கள் அப்டி இருந்தோம்ல அப்போ ஒரு கோயிலை பார்த்தோம் ரொம்ப அழகாக வேலை பண்ணலாம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு ரசுல்லாவுக்கு முன்னாடி அதை பற்றி விளக்குறாங்க அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா இன்ன உலாய்க்கு கா இதா காண ஃபீஹி முர் ரஜுலு அந்த மக்கள்கிட்ட ஒரு நல்ல மனுஷன் ஒருத்தர் இருந்து இறந்து விட்டான் என்று சொன்னால் பனோ அலா கபிரி மஸ்ஜிதா அவனுடைய அடக்க தலத்தில் ஒரு மஸ்ஜிதை ஒரு வழிபாட்டு தலத்தை உருவாக்கி கொள்கிறார்கள் ஓ சவ்வரூ ஃபீஹி தில்கசூர் அந்த உருவங்களையும் அதில் வரைந்து விடுகிறார்கள் இப்போ உலாய்க்கு சிறாருள்களுக்கு இந்த யோகம் செய்யாமா கேம நாளில் அவங்க தான் மகா கெட்டவங்க அப்படின்ற சொல்ல சொன்னாங்களே தவிர நீங்கள் எப்படி அதை போய் பார்த்தீங்க அதுக்கே நீங்கள் போனீங்கன்ற சொல்ல கேட்கல இதில் வந்து அவங்க செஞ்ச செயல் தவறுன்னு கண்டிக்கிறாங்களே தவிர நாங்கள் அதை போனோம்னு சொல்லும் பொழுது ரசொல்லாக கடமை என்ன மார்க்கத்தை சொல்கிறது தானே கடமை அவங்க போறது தவறாக ஒன்று இருந்துச்சுன்னா இதை வந்து அடித்த திருத்த வேண்டிய விஷயம் நீங்கள் போனது சரி இனிமேல் போகக்கூடாது ம எந்த சர்ச்சைகள்லாம் நீங்கள் போனது தப்பா தப்பான விஷயம்ன்ற சொல்ல அவங்க வந்து எச்சரிக்கை பண்ணலை வேற என்ன பண்ணுறாங்க அவ்வளோ அழகாக இருந்துச்சா அதை அப்படித்தான் செய்வாங்க மகா கட்டவங்க ஒரு ஒரால் செத்தாக மாட்டாங்க அப்படின்னு ரசுல்லா சொன்னாங்களே தவிர இந்த ரெண்டையும் வர்ணித்த ஒரு உம்மு ஹபீபா உம்மு சலமாவே ரசூல் சல்லாஹலம் கண்டிக்கவில்லை இது புகாரில் ஏன்னா வழிபாடு இருக்கவங்க போகலை பார்க்குறதுக்கு போனாங்க புகாரில் நானூற்றி இருபத்தி ஏழில் வருது நானூற்றி இருபத்தி ஏழு மட்டும் இல்லை நானூற்றி முப்பத்தி நாலு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு இந்த நாலு இடங்களில் இந்த ஹதீஸு புகாரில் மட்டும் வருகிறது அதே மாதிரி வந்து ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஃபிபன் மாளிகிற ஒரு ஒரு பழைய காலத்து பாதிரியில் ஒரு ஆள் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் நபிசல்லா அலே செல்லம் அவர்களோடு நானும் அவர்களும் என்ன செஞ்சோம் ஒரு ஒரு யூதர்களுடைய கோயிலுக்கு போனோம் யார் ரசூல்லா போய் இருக்கிறாங்க ரசூல்சல்லா அலை செல்லம் அவர்களும் ஔபிபன் மாலிக் என்பவரும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க போய் கோயிலில் அந்த மக்கள்லாம் இருப்பாங்க யூ யூதர் கோயில் யூதர் கோயிலில் யூதர்கள்லாம் இருப்பாங்க அப்போ ரசூல்லா அங்கே போய் என்ன செய்கிறாங்கன்னா யா மாஷர் யஹூத் யகுதி கூட்டமே அருண் ரஜுலன் ஒரு பனிரெண்டு பேர் எனக்கு தாங்க எசகதுன்னு அல்லாஹிலாகல்லா அண்ண முகமது ரசூல்லா என்று சொல்லக்கூடிய அசஹது அல்லாஹ்லாகில் அல்லா அண்ண முகமது ரசுல்லான்னு சொல்லக்கூடிய மொழிந்திருக்கக்கூடிய ஒரு பனிரெண்டு பேரை எனக்கு காட்டுங்கள் அன் அன்குள்ளிய எஹத்துல்லாஹ் அன்குல் எகுதியின் தகத்து சமாயி இந்த பூமிக்கு கீழே உள்ள ஒவ்வொரு யகுதியிடமிருந்தும் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை அழிச்சிருவான் அப்படின்னு ரசுல்லா வந்து கேட்குறாங்க யாரும் வாயை பேசலை ரசுல்லாவுடைய அந்த அழைப்புக்கு உங்கள் பதில் சொல்லலை அப்புறம் ஒரு ஆள் மட்டும் என்ன செய்கிறான்னு கேட்டால் வந்து பதில் சொல்கிற சொல்ல மறுபடியும் சொல்கிறாங்க நான் யாருன்னு தெரியுதான்னு கேட்குறாங்க நான் தான் ஹாஷியர் எழுப்பக்கூடியவன் மக்களை திரட்டுறவன் அனல் ஆக்கியவன் நான் தான் இறுதியானவன் வனன் நபியில் முஸ்தபா தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியா நான் தான் ஆமன் தும்மா அவ கதை தண்ணி நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி அப்படின்ற ரசுல்லா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறாங்க அப்போ விட்டு திரும்பிடுறாங்க அப்போ நாங்கள் வெளியேற வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஆள் பின்னாடி வர்றார் பின்னாடி வந்து நெல் முகமது நில்லு நீ சொன்னது சரிதான் நீ தூதர் தான் இதை தூதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் நிப்பாட்டி வச்சுட்டு அந்த மனிதர் சொல்கிறார் யூதர்கள்ட்ட சொல்கிறார் யூதர்களே என்னை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்குறாரு அவங்க என்ன நீ நல்ல ஆள் தானப்பா நீ எங்களில் வந்து ரொம்ப தெளிவான வேதங்களை அறிந்தவராக இருக்கிறீ அப்படிங்கிறார் அப்போ என்ன செய்கிறாரு செய்கிற நான் சொல்கிறேன் இவர் அல்லாவுடைய தூதர் தான் நபிதான் என்று நான் சாட்சி சொல்கிறேன் நீங்கள் தௌராத்தில் ஒரு ஆளை பற்றி குறிப்பிட்ருக்குத அது இவர் தான் என்று நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறாரு ரசூல்லாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார் அப்போ அவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா கதை தண்ணி பொய் சொல்கிற அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க அப்போ ரத்து அலைகி அவருக்கு என்ன செய்கிறாங்க முதல்ல புகழ்ந்து பாராட்டினாங்களோ நல்லவருண்டு அதுக்கு மறுப்பை சொல்லிடுறாங்க இப்போ கெட்ட வார்த்தைகளை சொல்லி பேசுகிறாங்க அப்போ ரசோல்லா சொல்கிறாங்க கதப்தும் நீங்கள் தான் போய் சொல்கிறீங்க இல்லை இக்கும் கவுலுக்கும் உங்களுடைய சொல் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அதை பற்றி பேசுகிறாங்கன்னு வருது இப்போ என்ன ஆச்சுன்னா நாங்கள் மகாரஜனா நகன்னு சலாஹத்து ரசூல்லா இசல்லாம் நாங்கள் மூணு பேர் ரெண்டு பேராக போனோமா மூணு பேரை நாங்கள் திரும்பினோம் அந்த மூணாவது ஆள் யாருன்னு கேட்டால் அப்துல்லா அபின் சலாம் கிறிஸ்தவ பாதிரியார் அவர் தான் வந்து ரசோல்லாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார் இவங்க யூதர் கோயிலில் போய் பேசுகிறாங்க நான் ஒரு ரசுல்லா நான் ரசூல் கூட ஏற்றுக்குறங்குறாங்க அவங்க சாமல் இருக்கிறாங்க அப்துல்லா அபின் சலாம்ன்ற ஒரு பாதிரியார் அங்கே இருக்கிறாரு அவர் என்ன செய்கிறார் முகமதுன்னு நில்லுங்க நீங்கள் அல்லாவுடைய ரசூல் நான் அறிவேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போய் என்ன செய்கிறார்னு கேட்டால் உங்கள் தௌராத்தில் எழுதி வச்சுக்கிது ஒரு ஆள் வருவாருண்டே அது இவர் தான் நான் உறுதி பண்ணுறேங்கிறார் அவங்க எல்லாம் வந்து புகழ்ந்தவங்க திட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இல்லை இவர் சரிதான்னு சொல்லிட்டு ரசூல்லாவோட சேர்ந்து இவர் ரெண்டு பேர் தானே போனாங்க இவர் ரசூல்லாவுடைய கட்சியில் சேர்ந்து திருப்பி மூணு பேராக வர்றாங்க அப்போ கரேஜினா ஒன் அகனு சலா நாங்கள் மூவராக திரும்பினோம் யார் மூவர் திரும்பினோம்னு கேட்டால் ரசூல்லா அஹ் சல்லா அலை செல்லம் ஒன்று வான நான் ஒன்று இந்த அபிபின் மாலிக்ங்கிற அறிவித்தரல அவர் நான் ஒரு ஆள் அப்துல்லா அஹிபின் சலாம் ஒரு ஆள் மூணு பேராக திரும்பினோம் அப்படின்னு சொல்லி அதில் வருகிறார் இப்போ பயன் இது இது ஹாக்கிமில் வரக்கூடிய ஒரு செய்தி இது வந்து ஒரு அறிவிப்பாளர் கரெக்டாக இருக்கிற ஒரு செய்தி அப்போ இதில் இதில் இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால் அங்கே போய் ரசூல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மாதிரி வழிபாடு தலத்துக்கு போகிறாங்க வழிபடுறதுக்கு போகலை அங்கே இருக்கிறவர்களுக்கு போய் அங்கே போய் சத்தியத்தை சொல்கிறதுக்கு போகிறாங்க இஸ்லாம் நான் என்ன சொன்ன இடத்துக்கு பான்னு சொல்கிறதுக்கு போகிறாங்க அந்த இடத்துக்கு போகாமல் வெளியே வரும்போது காத்திருந்தும் சொல்லலாம்ல அது போவது தப்பாக இருந்து அங்கேயும் போகிறாங்க போகிறது பிரச்சனை இல்லை தீமையை கண்டால் உங்களுக்கு மூணு கடமை இருக்குது ஒன்று வந்து வாயால் தடுக்கணும் இல்லாட்டி கையால் தடுக்கணும் இல்லாட்டி வாயால் தடுக்கணும் மனசால இருக்கணும்னு இருக்குது அப்போ நீங்கள் ஒரு நன்மை தீமையை எடுத்து சொல்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் என்ன செய்யலாம் போகலாம் போகிறது தப்பு கிடையாது அது அந்த பக்தியோடு போகிறது அதில் வந்து லைக் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் தான் கூடாது என்பது விளைஞ்சிக்கொள்கிறோம்